சந்தேகம் என்னும் எண்ணமும் இயற்கையானதே. ஆனால் அந்த எண்ணம் ஒருவர் மீது வரும்போது அதனை எப்படி எதிர்கொள்வது? இல்லை, இப்போ நீங்கள் சந்தேகம் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிடுங்க. இப்போ ஒருத்தர் உங்கள் வீட்டு வாசல் கதவை தட்டி ஒரு 10,000 ரூபா கொடுங்கன்னு கேட்குறான்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு அதை செஞ்சு தரேன் இதை செஞ்சு தரேன்னு 10,000 ரூபா கொடுங்கன்னு கேட்டான்னு சொன்னால், நீங்கள் வந்து ஆமாம் இந்தாங்க கொண்டு போங்கன்னு நம்ம கொடுத்துட முடியுமா? அந்த கொஞ்சம் டவுட் பண்ண தான் செய்யணும். எதுக்கு, என்ன விஷயம், உண்மையிலே ஏதாவது அதில் ரீசனபிளான காரணம் இருக்கா, அவருக்கு நம்ம திடீர்னு 10,000 ரூபா கொடுக்கறதுன்னா அவசியம், அவர் என்ன தான் பண்ண முடியும், எல்லாத்தையும் நம்ம யோசிக்க சந்தேகத்தை பண்ணத்தான் செய்யணும். இது எல்லாத்தையும் நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கணும். அதுக்காக சும்மா எடுத்து எடுத்துக்கலாம் சந்தேகப்படணும்னு அவசியம் இல்லை. அதில் ஒரு ப்ராக்டிக்கலாக எந்த அளவுக்கு சாத்தியமோ அந்த தேவையானது சந்தேகத்தை படணும். தேவையில்லாததுக்கெல்லாம் ரிலை பண்ண வேண்டிய விஷயத்தெல்லாம் சும்மா தேவையில்லாமல் சந்தேகப்படக்கூடாது.